பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு ஏனா அப்படி பாத்துட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் சுதா மேம் थैंक यू மேம் थैंक यू फॉर एवरीथिंग எனக்கு அழகா என்ன ப்ளெண்ட் பண்ணட்டாங்க அந்த கரெக்டர்ல அந்த சிச்சுவேஷன்ல அந்த சர்கம்ஸ்டன்சஸ்ல थैंक यू फॉर दैट யு ஆர் মোর தன் அ அவங்க மட்டும் இல்ல आकाश அர்த்தது வர வந்தானானாக சொல்லி போய்

യും പഠനം നാല് പേരും ஓகே சோ எல்லாருமே பேசுறது அடுத்தது பேசுறதுக்காக சொல்லணும்